கமலா எதற்கெடுத்தாலும் நினைத்தது நடக்கவில்லை என்று தன் அப்பாவிடம் புலம்பிக் கொண்டே இருப்பாள். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? ஒரு அடி எடுத்து வைத்தால் மூன்றடி சறுக்குகின்றது. எனக்கு ராசியே இல்லை என்று எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பாள். அவளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த அவளது அப்பா அவளை அழைத்து சமையல் அறைக்கு சென்றார். மூன்று பாத்திரங்களில் நீரை நிரப்பி கொதிக்க வைத்தார். முதல் பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டார். இரண்டாவது பாத்திரத்தில் முட்டை ஒன்றினை போட்டு வேக வைத்தார். மூன்றாவது பாத்திரத்தில் சிறிது அளவு காப்பித்தூளை போட்டார். சிறிது நேரத்திற்கு பின் மூன்று பாத்திரங்களையும் கீழே இறக்கி வைத்துவிட்டு கமலாவை அழைத்து, இந்த மூன்று பாத்திரங்களிலும் இருப்பதை பார்க்கும்போது உனக்கு ஏதாவது புரிகின்றதா என்று கேட்டார். ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தாள் கமலா. சிரித்தபடியே கமலாவின் அப்பா அவளிடம் முதல் பாத்திரத்தை காட்டி, இதில் உள்ள உருளைக்கிழங்கு திண்மமானது, ஆனால் கொதிக்க வைத்ததும் மென்மையாகிவிட்டது. அடுத்து இரண்டாவது பாத்திரத்தை காட்டி, இதில் திரவத்தன்மை உடைய முட்டையானது தற்பொழுது கொதிக்க வைத்ததும் திண்மமாகியிருக்கின்றது. மூன்றாவது பாத்திரத்தை காட்டி, இதில் இருந்த காப்பித்தூள் தற்பொழுது நீருடன் கலந்து விட்டது. மூன்று பாத்திரங்களிலும் சம அளவு வெப்பம் அளிக்கப்பட்டது. ஆனால் ஒவ்வொன்றும் தன் இயல்புக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டது. நம் அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு விதமான சவால்கள், பிரச்சனைகள் எதிர்கொண்டு வருகின்றன. அதில் நாம் உருளைக்கிழங்கு போல் மென்மையாகி துவண்டு போகிறோமா? இல்லை முட்டை போல் மென்மையாக இருந்த நாம் வலுப்பெறுகிறோமா? இல்லை காஃபி தூள் போல் பிரச்சனையோடு கலந்து மடிய போகிறோமா என்பதை நாம் தான் நிர்ணயிக்க வேண்டும் என்றார். இதை கேட்டதும் கமலா இனிமேல் புலம்பாமல் தன்னம்பிக்கையோடு தன் பிரச்சனைகள் எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவேன் என்று கூறி தன் தந்தையை அணைத்து கொண்டாள்.